முதல்ல ஒரு திராவிட ஆய்வாளர் அவர் பார்வையிலேருந்து இதை தொடங்கலாம்னு பார்க்குறேன். துரை கருணா சார், காலை முதலே நான் பார்த்தேன் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க இன்றைய தினத்தில். குறிப்பாக இன்னைக்கு sengottaiyan இணைந்தார், நம்ம நேற்று நிறைய பேசியிருக்கோம். இன்று காலை காட்சிகள் எல்லாமே பார்த்துட்டோம், தவெக போயிட்டார். அதை தாண்டி இணைத்து பார்க்கும்போது மூன்றாவது அணி மிகப்பெரிய அணி. தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி என்பது always been a spoil sport, they've never gone on to win அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல அதிமுக வேணாம் அப்படின்னும் போது அதிமுகலேருந்து புறந்தள்ளியவர்களுக்கு புகலிடமாக தவெக மாறுகிறதா? இது ஒரு election ரெட்டாரிக்னு புரிஞ்சுக்கணுமா, இல்லை உண்மையாலுமே தமிழகத்தில் இன்று மூன்றாவது அணி தேவை ஏற்பட்டிருக்கா?
தமிழக அரசியல் களத்தை பொறுத்த அளவில் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி கடந்த 50-60 ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்து இவர்களை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று புதிய அரசியல் கட்சிகளை தொடங்கிய யாருமே பரிமளிக்க முடியலை. அது கடந்த 40 ஆண்டுகளாக பல்வேறு கருத்தாளர்கள், நான் அந்த MS Udayamoorthy உட்பட எடுத்துக்கலாம், பல பேருமே இதில் இந்த திராவிட கட்சிகளை வீழ்ச்சி ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற வந்து யாருமே சோபிக்க முடியலை. மூன்றாவது அணி என்று அமைத்தும் கூட அவர்களால் ஒரு இடங்களோட வெற்றி பெற முடியவில்லை என்பது யதார்த்த நிலை.
ம்
ஆனால் நான் பார்த்த வகையில் என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 14-15 சட்டப்பேரவை தேர்தலை 1967லேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்கிற பொழுது இந்த 2026 சட்டப்பேரவை தேர்தல் என்பது ஒரு மாறுபட்ட தேர்தலாக தெரிகிறது. இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 6-7 மாதங்களுக்கு முன்பே 2026 தேர்தலுக்கு தயார் களத்தில் இறங்கிட்டாங்க.
ம்
234 தொகுதிகளிலும் பொறுப்பாளர்களை நியமிச்சிட்டாங்க. பாக பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், இதை தாண்டி மாவட்ட பொறுப்பாளர்கள், அதையும் தாண்டி அமைச்சர்கள் பொறுப்பாளர்களாக களத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ அவர்களை வீழ்த்த வேண்டுமென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே தான் முடியும்.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை குன்றிய நிலையில் இருக்கிறது.
ம்
2024 தேர்தல் அதற்கு நமக்கு ஒரு பாடத்தை கற்பிச்சிருக்கிறது. எனவே ஒன்றுபட்ட மரியாதைக்குரிய இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதை தொடர்ந்து கட்சியை 30 ஆண்டுகளுக்கு மேலாக வழிநடத்திய செல்வி ஜெயலலிதா அவர்கள், இந்த இரண்டு பெரும் தலைவர்களும் இருந்த பொழுது தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. ஸோ அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒரு பின்னடைவை, சரிவை சந்தித்திருக்கிறோம் என்பதை உணர்ந்துதான் மரியாதைக்குரிய sengottaiyan உட்பட ஒரு 6 முன்னணியினர் சென்று திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து வலியுறுத்துகிறார்கள். அவர் ஏற்க மறுக்கிறார். இல்லை, நம்ம எல்லாம் தான் இருக்கோம், சரியாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். திரு sengottaiyan அவர்கள் ஒரு 6-7 மாதங்களாக பொறுத்து பொறுத்து பார்க்கிறார்.
ம்
அவருடைய அணுகுமுறை, திரு எடப்பாடியினுடைய அணுகுமுறை, அவருடைய போக்கு, 2027 தேர்தலை எதிர்கொள்ள வகுத்த வியூகம், இது எல்லாமே தவறாக போய்விட்டதே என்று செப்டம்பர் 5ஆம் தேதி ஒரு குரல் எழுப்புகிறார்.
ம் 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 ம்
வேண்டாங்க, கட்சி ஒன்று சேர்ந்தாதான் முடியும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்ததற்காக அவரை நடவடிக்கை எடுத்து வெளியில் தூக்கி போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் 90களில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவரை கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அப்போ இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணியினர், குறிப்பாக இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சென்று அமைச்சர்களாக இருக்கிற பலரும் கூட திரு செங்கோட்டையனை அணுகி, இவ்வளவுக்கு பிறகும் நீங்கள் அங்கே இருக்கணுமா, நீங்கள் வந்துருங்க திமுக என்று சொன்ன பொழுது அவர்களிடம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பார்த்து நான் அரசியலுக்கு வந்தேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என் உயிர் மூச்சு, என் உயிரும் உணர்வும் உடலும் காலமெல்லாம் அதிமுக என்றுதான் இருக்கும், நான் வரமாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருந்தார்.
ம் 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 ம்
இன்னைக்கு அதிமுகவில் ஒரு அடிப்படை தொண்டனாக கூட தொடர முடியாத ஒரு துரதிருஷ்ட நிலையை திரு எடப்பாடி உருவாக்கி விட்டாரே என்கிற அந்த ஆத்திரம், ஆவேசம், கோபம், அவருக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று உணர்ச்சிகரமாக எடுத்த முடிவுதான் தவெகவுக்கு திரு செங்கோட்டையன் சென்றது.
ம் நாம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? திமுக வீழ்த்துவதை காட்டிலும் அடுத்து என்ன அப்படின்றதுல குறியா இருக்கும். எங்களுக்கு இபிஎஸ் கூட இருக்கிற ஈக்குவேஷன் சரியில்லை, அந்த அதிமுக இபிஎஸ் தலைமை இருக்கிறது டிஸ்டர்ப் பண்ணணும்னா நாங்கள் தவெகவுக்கு போனோம், அப்படி புரிஞ்சுக்கணுமா இதை?
இல்லை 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 உணர்ச்சிகரமாக அவசரப்பட்டு ஆவேசத்தின் அடிப்படையில் இந்த முடிவை திரு செங்கோட்டையன் அவர்கள் எடுத்தாலும் என்னை போன்றவர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்பதுதான்.
ம் ம்
ஏனென்றால் இந்த அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒன்றிணைந்த வலிமை மிக்க அதிமுக. இந்த அதிமுகவை உருவாக்கிய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரே, 1000 ஆண்டுகளை கடந்து இந்த கட்சி நின்று நிலைத்து நீடித்திருக்கும் என்று.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட அந்த புரட்சி தலைவர் வழியில் வந்த, அவருக்கு பெருமை சேர்த்த, அவருக்கு அணுக்கமாக இருந்த திரு செங்கோட்டையன் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாது என்பதுதான் என்னை போன்றவருடைய கருத்தாக இருக்கிறது.
ம் ம்
அதையும் தாண்டி செல்வி ஜெயலலிதா காலத்திலுமே இவர் ஒரு மிகப்பெரிய அவர் தொடங்கிய செல்வி ஜெயலலிதா கட்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்ற உடனே ஒரு மூவர் அணி என்று நியமித்தார். அதில் முதலாவதாக செங்கோட்டையன் தான்.
ம்
திரு செங்கோட்டையன், ராஜ கண்ணப்பன், அழகு திருநாவுக்கரசு, இப்படி அந்த கட்சியை முன்னெடுத்து அதை வழிநடத்தி வெற்றி பாதையில் அழைத்து செல்வதற்கு இரண்டு தலைவர்களுக்கும் உறுதுணையாக இருந்தவர்.
ம்
ஸோ அப்படிப்பட்டவர் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டாரே என்று. ஆனால் நான் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று என் எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று சொல்லுவார்கள்ல, அந்த அடிப்படையில் தவெக என்கிற ஆயுதத்தை திரு செங்கோட்டையன் எடுப்பதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி காரணமாக அமைந்து விட்டார்.
ம் ஆமாப்பா, இதே அப்படியே புரிஞ்சுக்கணுமா? மூன்றாவது அணி உருவாக போகிறது டிடிவி, அவரும் விஜயை தான் குறிப்பிடுறாரு, தவெகவை தான் குறிப்பிடுறாருன்னு புரிஞ்சுக்கணுமா?
இல்லை இல்லை, அதாவது திரு டிடிவி தினகரன் அவர்கள் தொடக்கம் முதலே அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தார்.
ம்
தவெக திரு விஜயினுடைய அந்த வருகை என்பது, அவருடைய தாக்கம் என்பது அதிகரிக்கும் என்கிற அந்த பார்வை அவருக்கு இருந்தது.
ம்
தான் நம்பிய பாரதிய ஜனதா கட்சி தன் கைவிட்டு விட்டது.
ம்
இன்னொன்று, தனக்கு துரோகம் இழைத்த திரு எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள்.
ம்
எனவே அவரை நான் வீழ்த்துவதற்காக அந்த அணியில சேர மாட்டேன், எதிரணி என்றார்.
ம்
அப்போ அவருக்கு ஒரு ஆப்ஷன் தவெக தான் தெரியுது.
சரி, எல்லாருக்கும் ஆப்ஷனாக தான் தவெக இருக்கு இப்போ.
நிச்சயமாக நிச்சயமாக அப்படிதான் இருக்கிறது. எனவே இதை தாண்டி இப்போ திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய செயலால் பல மூத்த முன்னணியினர் இன்னும் மன புழுக்கத்தில் இருக்கிறார்கள்.
ம் ம்
பல பேருடைய எண்ணமும் உணர்வும் இந்த
ம்
ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் திரு எடப்பாடி பழனிசாமி வசம் இருக்கிறார்கள். செயற்குழு, பொதுக்குழு, முன்னால் தெரியும், அதான் சொல்கிறேன், எல்லாமே இருக்கிறார்கள்.
தெரிய போகுது, அடுத்த பொதுக்குழு விரைவில் இருக்கு.
ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலைக்கு வாக்களிக்காம 1 கோடி பேர் இருந்தாங்கல்ல, அந்த 1 கோடி வாக்காளர்கள் கட்சியினுடைய அடையாள அட்டையை வைத்திருந்த வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று இரட்டை இலைக்கு வாக்களிக்கவில்லை.
ம் ம்
ஏன்? திரு எடப்பாடி எடுத்த முடிவு, அவர் வகுத்த வியூகம் கட்சியை தோல்வி பாதைக்கு கொண்டு செலுத்துகிறது.
ம் ம் ம்
நாடாளுமன்ற தேர்தல் என்று வந்தால் பாஜகவோடு இருந்தால் ஒரு 10-15 தொகுதி வெற்றி பெற்றிருக்கலாம்.
ம்
குறைந்தபட்சம் நல்ல வேட்பாளர்களை, அறிமுகமான வேட்பாளர்களை களத்தில் இறக்கியிருந்தால் ஒரு 5-6 தொகுதிகளாவது வெற்றி பெற்றிருக்கலாம் என்றுதான் எல்லோரும் கருதினார்கள்.
ம் ம் ம்
எனவே இவர் வகுத்த வியூகம் தோல்விக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதால் தான் இந்த 1 கோடிக்கு மேற்பட்ட அடிப்படை உறுப்பினர்கள் வாக்களிக்க செல்லவில்லை.
சரி, நான் முதல் கருத்தை புரிஞ்சுக்கிறேன்.
அவர்களுடைய வெறுப்பு திரு எடப்பாடி மீது இன்னும் இருக்கிறது. இது வடிகாலாக எங்க போக போகிறதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
நம்ம அந்த எடப்பாடியின் மீது வெறுப்புன்ற ஒத்த புள்ளியில தான் பேசிட்டு இருக்கோம். ஆனால் தவெக தொண்டர்கள் பார்வையில் எப்படி சார் இருக்கும்? தாவேக்கால சேருவதற்கு முன்னாடி ஒரு ஒன்றிணைந்த அதிமுக தான் பேசுறாரு, அதை தாண்டி டெல்லிக்கு பயணப்படுறாரு, நான் வாரணாசி போறேன் அங்கே போறேன்றாரு. ஆனால் திடீர்னு பார்த்தா போய் பாஜகவிடம் கதவை தட்டுகிறார், திருப்பி வர. அப்போ ஆப்ஷன்லெஸ். இந்த பக்கம் போனா குற்றச்சாட்டு நிரூபிக்க நியாயமாப்படும், இபிஎஸ் வந்து நீங்க பி டீம் ஆஃப் டிஎம்கேன்னு சொல்றது நியாயப்படும்ன்ற ஒரே காரணத்தினால இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஐசோலேஷன்ல இங்க வந்தா தவெக தொண்டர் பார்வை எப்படி இருக்கும் செங்கோட்டையன் மீது?
இல்லை, தாவேக்காவனுடைய தலைமை பொறுப்பு இருக்கிற விஜயிலிருந்து தாவேக்காவனுடைய தொண்டர்கள் 100% அவரை வரவேற்கிறார்கள்.
ம்
தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆகப்பெரிய அரசியல் கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அந்த கட்சியை வழிநடத்திய இருவரும் தலைவர்களுடைய நம்பிக்கையை, பெரு நம்பிக்கையை பெற்ற ஒருவர் அவர் வந்திருக்கிறார் என்கிற பொழுது அவர்களுக்கு அது ஆதாயமாக தெரிகிறது.
ம் ம் ம்
நிச்சயமாக அதை வரவேற்பார்கள். அரசியலில் கருத்து மாறுபாடுகள், மனமாச்சரியங்கள் ஏற்படுகிற பொழுது முகாம்கள் மாறுவது என்பது காலம் காலமான அணுகுமுறை.
ரைட்டு.
பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிணைப்பதற்கான வேலைகளை செய்கிறது என்று நம்பினார்.
ம்
ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று கருதுகிற பொழுது இந்த முடிவை எடுக்கிறார்.
ம்
தன்னுடைய முயற்சியும் தோல்வி. ஏற்கனவே பாஜகவில் நம்பி கைவிடப்பட்ட திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி தினகரனும் இருக்கிறார்கள்.
ம்
அந்த வரிசையில் நாம் போகாமல் நாம் ஒரு அரசியல் களத்திற்கு, ஒரு புதிய அரசியல் களத்திற்கு செல்வோம் என்கிறார். நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி அந்த நிலைப்பாட்டில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அவர் தனிப்பட்ட முறையில் எடுக்கிற இந்த முடிவு என்பது அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கானது, அல்லது தன்னை நம்பியிருக்கிறவர்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்ட வேண்டும்.
ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா தொடர்ந்து இன்று இளவல் விஜய் அதில் முடிச்சிருக்காரு.
ஆமாமா, ஒரு தலைமைக்கு போகிற பொழுது இளவல் விஜய்க்கு ஆதரவாக இருக்கார்.
ரைட், நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். இளவல் விஜயில முடிக்கிறார். வேறு வேறு பர்முடேஷன் காம்பினேஷன் சொல்றேன். இதுக்கு என்னதான் தீர்வு? ஏன்னா அதிமுக அதே பலத்தோட இருக்கா. இந்த பக்கம் டிடிவி போனா அப்படின்னா நம்ம அவருடைய வாக்கு சதவீதம் சரிவு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். 2000 போன சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு வாங்கினது 2.25% வாக்குகள் தான் கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம். ஒரு 160 தொகுதிகளில் நின்னும் ஓபிஎஸ் அவர்கள் இன்னமும் கட்சியாக இல்லை, தனியான ஒரு சின்னத்துல தான் நிற்கக்கூடிய இடத்துலையும் இருக்காரு. விஜயின் தேர்தலை சந்திக்காதவர் செங்கோட்டை நாங்கள் போயிருக்காரு. இதை வச்சு நம்ம இவர்கள் சேருவதால் பிரம்மாண்ட கூட்டணி மூன்றாவது உருவாயிடுச்சு, வெல்ல போகிறது, வெல்லுமா அப்படின்னு பேசுவது என்பது ஒரு ஒரு இன்றைய தேதியில் சரி வருமா?
இல்லை, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை மிக்க களமாக உருவாகி ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, செங்கோட்டையன் போன்றவர்கள் முயற்சி எடுத்தார்கள்.
ம் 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 ம்
வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குமே.
செங்கோட்டையன் அவர்கள் முயற்சி எடுக்காமலே போய்விட்டார், அதையும் சேர்த்து சொல்லுங்க.
இல்லை
இல்லை,
என்ன முயற்சி எடுத்தாங்க?
இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை செப்டம் இல்லை இல்லை
தலைவரை தாண்டி முயற்சி எடுப்பதற்கு தான் நம்ம உடனே வந்து ரைட் ரைட்
பசுமனுக்கு போறது ஒரு முயற்சியா சார்?
முயற்சி இல்லை இல்லை அக்னீஸ்வரன் நான் சொல்கிறேன்.
ரைட் ரைட் அவர் முடிச்சிட்டோம், இல்லை அவர் முடிச்சிடும்.
இல்ல, என்ன முயற்சின்னு சொல்லிருங்க, அவ்வளவுதான்.
இல்லை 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 முயற்சி என்பது செப்டம்பர் 5 நீங்கள் 6 பேர் போய் பேசினாங்கல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பெரும் தோல்வி, பின்னடைவு, சரிவை மீட்டெடுக்க கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும்னு அப்படி அவர்கள் 6 பேர் சென்று பேசியதை, வலியுறுத்தியதை ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மூத்த முன்னோடிகளுடைய கருத்தை புறக்கணித்து விட்டு அவர்கள் என்னை சந்திக்கவே இல்லை, பச்சை பொய் அப்படின்னா இவரை நம்பி எப்படி அரசியலுக்கு வருவாங்க, எப்படி தொடர்வார்கள்?
ம் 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 அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த 6ல சரி, நீங்க சொல்லக்கூடிய 6 நடந்திருந்தால் மீதி 5 பேர் நீங்க அதே கட்சியில தானே இருக்காங்க, ஒருத்தர் தானே வெளில போறாரு.
சார், எல்லோருமே ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வர முடியாது.
ம் ம்
இன்றைக்கும் கூட இன்னும் யானை படுத்தாலும் குதிரை மட்டங்கிற மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வலிமை மிக்கதாக இருக்கிறது, மாற்று கருத்தே இல்லை.
ம் ரெட்டை இலை.
இன்னும் கூடுதல் வலிமை பெற்று விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியாளர்களையும் அரவணைத்து நீங்கள் ஒரு வலிமை மிக்க அண்ணாதிராமாய் முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனாதான் கூட்டணிக்கே ஆட்கள் வருவாங்க.
ம் ம்
இப்போ 2024 பாஜக வேண்டாம், இனி எந்த தேர்தலையும் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று பேசிய திரு எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக சட்டப்பேரவை கூட்டத்தை முடிச்சுட்டு டெல்லி போய் அமித்ஷாவை சந்திக்கிறார்.
ம்
எப்படி சந்திக்கிறாரு?
ம்
கேட்குறாங்க, சென்னை விமான நிலையத்தில், டெல்லி விமான நிலையத்தில் அங்கே அதிமுக ஆபீஸ் திறந்துருக்கு, அதை போய் பார்க்க போகிறேங்கிறார்.
ம் ம்
அப்போ வெளிப்படைத்தன்மை இல்லை இல்லை.
ம் ம்
சரி, அங்கே உடன்பாடு வந்துருச்சு. உடன்பாடு ஏற்பட்ட உடனே அங்கே டெல்லியில் சொல்லியிருக்கணும், சொல்லலை. சென்னைக்கு வந்து சொன்னாரா? சொல்லலை.
ம்
அமித்ஷா வந்து தான் டெல்லியிலையும் சொல்கிறாரு, இங்கேயும் சொல்கிறார்.
ம்
அப்போ அதுலேயும் வெளிப்படைத்தன்மை இல்லை.
ம்
ஒரு தலைமை பண்பு என்பது ஒரு கட்சியினுடைய அந்த அமைப்பை கட்டுக்கோப்பாக வைத்து அதை வெற்றி பாதையில் அழைத்து செல்ல வேண்டும்.
ம் ம்
அதுதான் ஒரு கட்சி தலைமை. நீங்கள் கட்சியினுடைய பிரதான ஒருங்கிணைப்பாளர் இருக்கார், உங்களுக்குள்ள கருத்து மாறுபாடு இருக்கலாம். அந்த பொதுக்குழுவில் பிரதான ஒருங்கிணைப்பாளர் பேர் பாட்டில் விஷயம் அதிகமாக பேசுகிறான். இணை ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் அமர்ந்து ரசிக்கிறீங்க.
இந்த பக்கம் நம்ம ஒன்று பார்ப்போம் சார்.
உடனே இல்லை உடனே நீங்கள் கண்டிச்சிருக்கணும்ல.
தலைமை கழகம் கட்சியின் மீது தாக்குதல்.
இன்னமும் நீங்க ஒருத்தர் ஒருத்தர் குறை
இல்லை இல்லை
நான் முடிச்சேன் சார். இல்லை இல்லை,
சொல்லிக்கிட்டே இருந்தா, இன்னமும்
இல்லை இல்லை அடுத்த ஆமாம்
தலைமை கழகம் மீது தாக்குதல் கேஸ் யார் மேல போடுறாங்க, யார் அதற்கு காரணம்?
நீங்க ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருந்தா ஒருங்கிணைந்த அதிமுக எப்படி சார் உருவாகும்?
சரி, ஒரு நிமிஷம் சார், நான் முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை பரத், அதை நான் சொல்கிறேன், அதை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
சார், திரு செங்கோட்டையன் தவெகவுக்கு போனதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வருமா வராதான்னு
இல்லை இல்லை
ரைட், நான் முடிச்சிடுறேன், முடிச்சிடுறேன்.
கேளுங்க சார்.
இல்லை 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 நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
முடிச்சிருங்க சுருக்கமா.
இரண்டாவது பொதுக்குழு, இந்த முதல் பொதுக்குழு தான் இந்த சம்பவம்.
ஆ
இரண்டாவது பொதுக்குழுவில் அப்படி ஒரு அசம்பாவித நிகழ்வு வரக்கூடாது என்பதற்காக நான் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் மூலம் தலைமை கழகத்துக்கு போறேன்னு போறாரு.
ம்
ஆனால் பொதுக்குழு சிறிவாறு மண்டபத்தில் அதிமுகவின் எடப்பாடி அணியில் இருக்கிற 6 மாவட்ட செயலாளர்களும் 50க்கும் மேற்பட்ட தொழில்முறை ரவுடிகளும் அங்கே இருந்து இல்லை இல்லை தாக்குதல் நடந்தது.
சார், நம்ம கேஸு குற்றச்சாட்டுகளாக நம்ம உள்ள போயிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட் இல்லை
நம்ம ஏன் இன்னி
இல்ல கருணா சார்,
இல்லை நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன்,
நான் பதில் சொல்றேன்.
கருணா சார்
சரி,
நீங்க கேட்டதுக்கு
இப்படியே பேசிட்டு இருந்தா,
உடைச்சது யாரு? சரி சார், உடைச்சது யாரு?
பதில் சொல்றேன். இல்லை இல்லை
வழக்கு கொடுத்தது யாரு?
சரி, முடிங்க முடிங்க முடிங்க.
இல்ல நீங்க இப்படியே போயிட்டு
நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
ரைட்
அந்த காட்சிகள்ல
அதை விடுங்க,
சார், நான் இதை
இருந்தா
இருக்கு.
இன்னைக்கு வாங்க,
புரிஞ்சுக்கிறேன்.
எப்படி ஒருங்கிணைந்த
மாண்பு, தலைமைக்கான
நீங்க
அதிமுக வரும்
மாண்பு எடப்பாடியாருக்கு இல்லை, அதானே நீங்க சொல்ல வருது?
இன்னைக்கு வாங்க.
அதுதான் சொல்றேன், அவருடைய அணுகுமுறை தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் முழு முதற் காரணம்
சார்?
அதான்
பழச
என்பதுதான் என்னுடைய
ரைட், நான்
மறப்போம் சார்,
குற்றச்சாட்டு.
புரிஞ்சுக்கிறேன். நான்
பழச மறந்தா தானே சார்
அந்த தலைமை நீங்க
நன்றி.
ஒருங்கிணையும் அதிமுக.
சார் ஒருங்கிணைக்கிறேன்னு ஒரு 3 சீனியர் போறாங்க.
ஆ
அவர்கிட்ட போய் கேட்டா ரோட்ல போற வர்றவெல்லாம் குழுன்னு வருவான். யார? ஜெயஸ்ரீ பிரபாகர், KC Palaniswami, Pugazhendhi. இந்த கட்சிகள் இல்லை அவங்க.
ம் ம்
ஒரு ரோட்டில் போகிற வரவெல்லாம் குழுன்னு வருவான், அவனை சந்திக்கணுமாங்கிறார்.
ம்
அப்போ இந்த அணுகுமுறை இருக்குல்ல, மூத்த முன்னோடிகள் ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா இப்போ வேண்டாங்க அப்புறம் பார்த்துக்கலான்னு போகணும். முற்றும் முழுவதாக மறுத்ததை பச்சை பொய்னா இந்த நிலைப்பாடு என்பதான் அதிமுகவை மீண்டும் சரிவுப்பாதைக்கு கொண்டு செல்லுகிறது.
ரைட்
இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டம் நடக்குது.
ரைட்.
இந்த இயக்கம் என்பது 1000 ஆண்டுகளை கடந்தும் நின்று நிலைத்திருக்கும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னார். 52 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய சரிவை பின்னடைவை சந்தித்திருக்கிறது. எனவே ஒன்றுபட்ட வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியெல்லாம் புரட்சித் தலைவர் தனக்கு எதிரானவர்கள் எல்லாம் அரவணைத்தாரோ, செல்வி ஜெயலலிதா அவர்கள் தனக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தவர்களெல்லாம் அரவணைத்து கட்சியினுடைய வெற்றி முக்கியம், எதிர்காலம் முக்கியம், நம்பியிருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய அரசியல் வாழ்வு முக்கியம் என்று கருதினார்களோ அந்த நிலைப்பாட்டை திரு எடப்பாடி அவர்கள் எடுத்து கட்சியை வலிமை மிக்கதாக்கி தேர்தலை எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். இல்லை என்றால் நிச்சயமாக அது.
மூன்றாவது அணிக்கு வேலையே இருக்காது. ரைட்.